ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இது போன்ற சூழல் இல்லை. இந்த கல்வி யாருக்கெல்லாம் கிடைத்தது தெரியுமா? இந்த சமூகத்தில் உயர்ந்த வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே கல்வி கிடைத்தது. பெரிய பணக்காரங்க, உயர்ந்த ஜாதியில் பிறந்தவங்க, அவங்க மட்டும்தான் படிக்க முடியும். அது மட்டும் இல்லாம அந்த ஆசிரியர்களுக்கான சம்பளத்தை யார் கொடுக்கணும்னா யார் படிக்க வர்றாங்களோ அவங்க தான் கொடுக்கணும். நோட்டு புத்தகம் பணம் கொடுத்து வாங்கணும். அப்ப குப்பனுக்கும் சுப்பனுக்கும் எனக்கும் உங்களுக்கும் கல்வி கிடைக்கவில்லை, கல்வி கிடைக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு கல்வி பரவலாகி இருக்கிறது. குப்பனும் சுப்பனும் நீங்களும் நானும் ஒரே மேசையில உட்கார்ந்து ஒரே இடத்துல உட்கார்ந்து படிக்கிறோம். யார் செலவழிக்கிறா? நீங்க பள்ளி படிப்பிலிருந்து கல்லூரி படிப்பு வரைக்கும் கட்டணம் யார் செலுத்துறா? அரசாங்கம் செலுத்துது. கட்டணம் அரசாங்கம் செலுத்துது. உங்களுக்கு புத்தகம் அரசாங்கம் கொடுக்குது. டென்த்து பிளஸ் டூ முடிச்சு போகும்போது சைக்கிள் கொடுக்குது, லேப்டாப் கொடுக்குறாங்க, எல்லாமே அரசாங்கம் கொடுக்குது. நம்ம அஞ்சு பைசா செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரியுமா, நானெல்லாம் உங்களை போல் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போது சத்துணவு சாப்பிட்றதுக்காகவே பள்ளிக்கூடம் போனேன். நான் பையன் சத்துணவு போறாங்க பார்த்தீங்களா, அந்த சத்துணவு சாப்பிட்றதுக்காக பள்ளிக்கூடம் போனேன். ஏன் தெரியுமா? எங்க வீட்டில் சோளச்சோறு, அந்த சோளச்சோறை சாயந்தரம் சூடு ஆக்குவாங்க, அப்பதான் குழம்பு வைப்பாங்க. காலையில குழம்பு இருக்காது. அந்த சோத்தை அப்படி உருண்டை உருண்டையா திரட்டி தண்ணியில போட்டுருவாங்க. எனக்கு சோளச்சோறே மொத்தம் பிடிக்காது. காலையிலிருந்து பட்டினி. மதியான ஸ்கூல்ல போய் ஆள் நல்லா போல்டா இருப்பேன். வட்டி எடுத்துக்கிட்டு முதல் ரவுண்டு சாப்பிட்டு வேகமா சாப்பிட்டு அடுத்த ரவுண்டு நிற்பேன். மூணு ரவுண்டு சாப்பிடுவேன். நெல்லிச்சோறு சாம்பார் மூணு ரவுண்டு சாப்பிட்டுட்டு பழைய வடிக்கும் சோத்தை தட்டுல வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போவேன். யாருக்கு தெரியுமா? எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும். எங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு நெல்லிச்சோறு கொடுப்பேன். அவங்க என்ன தெரியுமா செய்வாங்க? இல்லை நீ சோளச்சோறு சாப்பிட மாட்ட, நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த கல்வி, இந்த உணவு, இந்த உடை, இந்த நோட்டு, இந்த புத்தகம் எல்லாமே கிடைக்காம இருந்த காலம் மாறி இன்றைக்கு உங்களுக்கு எல்லோருக்கும் எல்லாமுமாக கிடைக்கிறது. இந்த கல்வியை பயன்படுத்த வேண்டுமா வேண்டாமா?